Hello SN Electra Motors நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். எங்கள் ப்ரோக்ராமை பற்றி நிறைய நேயர்கள் வந்து நல்ல விதமான அபிப்பிராயங்களை கமெண்ட்ஸில் எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. இனி கேள்விகளுக்கு போகலாம்.
எம் ஆனந்தன்ற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, electric bike வாங்கலாமா இல்ல பெட்ரோல் வண்டி வாங்கலாமான்னு கேட்டிருக்காரு.
இது ஒரு நல்ல சிறந்த கேள்வி. எல்லாருக்கும் இந்த வந்து ஒரு இது வந்து சந்தேகம் இந்த இது இருக்கும். இது வந்து electric பைக்குக்கு வந்து பெட்ரோல் பைக்கை விட 3 அட்வான்டேஜ் இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் சொன்ன மாதிரி பெட்ரோல் சேவிங்னால உங்களுக்கு நிறையா வந்து அமௌண்ட் சேவ் ஆகும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு கிலோமீட்டருக்கு பெட்ரோலுக்கு ஆகக்கூடிய செலவு, வண்டிக்கு ஆகக்கூடிய செலவு 3 ரூபா அதுக்கு மேலே தான் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா 110 ரூபா பெட்ரோல் ஆகிடுத்து. ஆவரேஜாக எந்த பெட்ரோல் வண்டியும் 35ல 40 கிலோமீட்டருக்கு மேலே வண்டி ஓடுறதில்ல. வகுத்தீங்கன்னா வர ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாலேருந்து 3 ரூபா வரைக்கும் ஆகும். இதே எலக்ட்ரிக்கல் வண்டியில் ஒரு கிலோமீட்டருக்கு ஆகக்கூடிய செலவு 10 பைசாலேருந்து 15 பைசா தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு 2000 ரூபாலேருந்து 3 ரூபா வரைக்கும் சேவ் பண்ணுவீங்க. ஸோ இந்த சேவிங்ஸை நீங்கள் கால்குலேட் பண்ணி இது பண்ணி பயனடையலாம். ஒன்று. ரெண்டாவது, பெட்ரோல் வண்டியில் மெயின்டெனன்ஸுக்குன்னு சர்டன் அமௌண்ட் வருஷத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்ஜின் ஆயிலை மாற்ற வேண்டியிருக்கும், கியர் பாக்ஸ் ஆயில் மாற்ற வேண்டும், ஃபில்டரை மாற்ற வேண்டும், பெல்ட்டை மாற்ற வேண்டியிருக்கும். இந்த மாதிரி செலவெல்லாம் ஒரு தடவை சர்வீஸ் விட்டிங்கன்னா 2500 ரூபா 3000 ரூபா வரைக்கும் ஒரு குவார்ட்டரில் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அது மாதிரி வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12,000 ரூபா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் பெட்ரோல் வெஹிக்கிள்னாக்கா. எலக்ட்ரிக்கல் வண்டியில் இந்த மாதிரி மெயின்டெனன்ஸுக்குன்னு வந்து செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்காது. பட் சர்வீஸை வந்து ரெகுலராக வந்து எலக்ட்ரிக்கல் வண்டியில் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை விட்டு அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை நீங்கள் மறக்காமல் செய்யணும். அந்த சர்வீஸ் காஸ்ட் வந்து 600லேருந்து 750 ரூபா வரைக்கும் ஆகலாம். மூணாவது அட்வான்டேஜ்னு சொல்லணும். மூணாவது அட்வான்டேஜ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெட்ரோல் வண்டியில் இருக்க காம்பனண்ட் எல்லாம் மூவிங் காம்பனண்ட். அதனால ஃப்ரிக்ஷன்னால எப்போ வேணா எங்கே வேணா ஃபெயிலியூர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். அண்ட் அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கிறதும் உண்மை. பட் எலக்ட்ரிக்கல் வண்டியிலையும் காம்பனண்ட்ஸ் இருக்குது, like controller, DC DC converter, motor, அந்த மாதிரி காம்பனண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் எந்த காம்பனண்ட்லேயும் மூவ்மெண்ட் கிடையாது. ஒன்லி கரண்ட்டு தான் மூவ் ஆகுதே தவிர காம்பனண்ட்ஸில் எதுவும் மூவ் ஆகிறது கிடையாது. அதனால கம்பேரிட்டிவ் பேசிஸில் ப்ராபபிலிட்டி ஆஃப் கெட்டிங் ஃபெயிலியூருங்கிறது வந்து எலக்ட்ரிக்கல் வண்டியில் கம்மி. இது 3 அட்வான்டேஜ் தான் electric வண்டியில் இருக்கிற அட்வான்டேஜ். அதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜையும் சொல்லிடுறேன். அதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, பேட்டரியினோட சார்ஜ் இறங்க இறங்க அதனோட ஸ்பீடு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இறங்கும். ஃபுல் சார்ஜில் இருக்கும்போது நல்லா ஹை ஸ்பீடில் நீங்கள் வண்டி ஓட்டலாம். இதே லோயஸ்ட் எண்டில் சார்ஜ் வரும்போது அந்த ஹையஸ்ட் ஸ்பீட்லேயோ இல்லை இதுவோ போக முடியாது. எக்கோ மோடில் இருக்க ஸ்பீடில் இருக்க மாதிரி இருக்கிற இதில் தான் போக முடியும். ரெண்டாவது, கடைசி சொட்டு இருக்கிற வரைக்கும் பெட்ரோல் வண்டியில் ஒரே ஸ்பீடு ஒரே இது மெயின்டைன் பண்ணலாம். இது அப்படி இல்லை, பேட்டரியினோட இது குறைய குறைய ஸ்பீடும் டிஸ்டன்ஸும் கம்மியாகி தான் வரும்.
வி மோகன்ற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, electric bike வாஷிங் கிளீனிங் எப்படி செய்யலாம்னு கேட்டிருக்காரு.
பெட்ரோல் வண்டியெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு அந்த கடையில் விட்டு வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க. அவங்க வந்து வாட்டர் ஜெட்டை யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த பார்ட்ஸ்லாம் க்ளீன் பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்க பெட்ரோல் வெஹிக்கிளில். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளில் பண்ணக்கூடாது. ஏன்னாக்கா ரெண்டு விஷயத்தில் அது வந்து இதாகும். இதில் வந்து ரியர் சைடில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறதா இருந்தாலும் வேற 30-40 கிளஸ்டர்ஸ் இருக்கும், அதாவது கனெக்ஷன்ஸ். இந்த கனெக்ஷன்ஸில் வந்து எங்கேயாவது வாட்டர் ஜெட்டில் இருக்க வாட்டராக போய் ஃபோர்ஸாக போய் தண்ணி பட்டுதுன்னா வண்டி ஓடாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃப் மோட்டார்னு சொல்லிட்டு மோட்டாரில் இருக்கிற அந்த இதுலேயும் இந்த ஜெட்டு ஃபோர்ஸ் வந்து அடித்து வாட்டர் சீலை வந்து டேமேஜ் பண்ணிச்சுன்னா வாட்டரை வந்து உள்ளே போயிடுச்சுன்னா நாளைக்கு வந்து வண்டி ஓடாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எலக்ட்ரிக்கல் வண்டி எதையும் வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. ஜெட்டு யூஸ் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து எப்படி வாஷ் பண்ணணுங்க, ஒரு ஈர துணியை எடுத்து மேலாக இருக்கிறதெல்லாம் தொடச்சிங்கனாலே நல்லா க்ளீன் ஆகிடும். உள்பக்கம் பாகத்தை நீங்கள் ப்ரஷ் பண்ணி அந்த மண்ணு கிண்ணு அடைப்பாக இருக்கிறத ப்ரஷ் பண்ணி எடுத்துட்டு திரும்ப வாட்டரில் கொஞ்சம் ஃப்ளோவாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஃப்ளோ இதில் பண்ணி அந்த வாட்டரில் நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணாலே மட்காடு இந்த இருக்கிற இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம். But do not use water wash jet force.
Ponmudi செல்வன்ற நேயர், புதிய EV வண்டி வாங்கினதுக்கு பிறகு எக்கோ மோட்லயே ஓட்ட வேண்டுமா இல்ல ஸ்போர்ட்ஸ் மோடுன்னு மற்ற மோடுகளையும் கலந்து ஓட்டலாமான்னு கேட்டிருக்காரு.
இதுவும் சிறந்த கொஷின். அதாவது புதுசாக வண்டி வாங்கின உடனே நீங்கள் வந்து ஒரு 10-15 சைக்கிளுக்கு ஸ்பீடையோ டிஸ்டன்ஸையோ நீங்கள் வந்து மெஷர் பண்ணாதீங்க. ஏன்னா மோட்டார், பேட்ரி, கண்ட்ரோல் எல்லாமே வந்து ஒரு செட்டிங்க்கு வரணும். ஸோ அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்பீடு அதிகமாக போகலையே, இல்லை டிஸ்டன்ஸ் போகலையே, அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணாதீங்க. ஸோ ஒரு 10-15 சைக்கிளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்பெனி சொன்ன அந்த இது வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அது வரைக்கும் நீங்கள் வந்து எக்கோ மோடில் போகிறது பெட்டர் தான். பட் ஸ்போர்ட்ஸ் அண்ட் காம்பினேஷனில் கொஞ்சம் போனாலும் தப்பு இல்லை.
Mid drive, hub drive motors பற்றி சொல்லுங்கன்னு கார்த்திக் ரவீன்ற ஒரு நேயர் கேட்டிருக்காரு.
அதாவது ஹப் மோட்டாருங்கிறது ரியர் வீல்ல பொருத்தப்பட்ட வாகனம். மிட் டிரைவுங்கிறது வந்து ஃப்ரண்ட் வீலுக்கும் நடு ரியர் வீலுக்கும் நடுவில் மோட்டார் பொருத்தி அவங்க வந்து வாகனம் தயாரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மிட் டிரைவ் மோட்டாரில் பெல்ட் இருக்கும். அந்த பெல்ட்டு தான் மோட்டாரையும் ரியர் வீலையும் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு பெல்ட் இருக்கும். ஸோ இதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னாக்கா சத்தம் வரும், ஊ அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் வந்து ஆல்வேஸ் வந்துட்டு இருக்கும் மிட் டிரைவ் மோட்டாரில். அதே மாதிரி பெல்ட் கட் ஆச்சுனாக்கா வண்டி நின்று போய் கரெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அட்வான்டேஜ்னாக்கா அந்த மாதிரி ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி மிட் டிரைவ் மோட்டாரில் இருந்தால். ஏன்னா வெளிப்பக்கமாக வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கிறதுனால அதில் ஏதாவது ஒரு டிஃபெக்ட் இருந்ததுன்னா அதை ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஹப்டை மோட்டாருங்கிறது வந்து வண்டிக்குள்ளே இருக்கிறதுனால சத்தமே வராது, சைலண்ட்டாக வண்டி ஓடும். அதே மாதிரி பெல்ட் இல்லாததுனால உங்களுக்கு வந்து பெல்ட் கட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்காது. பட் அதை திறந்து ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான காரியம் ஹப் மோட்டாரில். இதுதான் வித்தியாசம்.
அப்துல் சலாம்ன்ற நேயர் பதிவு செய்யப்படாத electric வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் எப்படி எடுப்பதுன்னு கேட்டிருக்காரு.
நான் ரிஜிஸ்டர்ட் மாடலுக்கு உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் தேவையில்லைங்கிறது வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் எல்லாம் அதுக்கு தேவையில்லைன்னு தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. ஸோ அந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸை நம்ம வந்து இந்த நான் ரிஜிஸ்டர்ட் மாடலுக்கு தேவையில்லை. பட் நீங்கள் தெஃப்ட்டுக்கோ ஆர் டேமேஜுக்கோ நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து இது பண்ணி வாங்கிக்கலாம். அப்போது வந்து நம்பர் பிளேட் இல்லைங்கிற ஒரு இது வராது. உங்களுக்கு வின் நம்பர்னு ஒன்று இருக்கும். அந்த வின் நம்பர் மூலியமாக அவங்க வந்து உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இது நீங்கள் வந்து இந்த மாதிரி வண்டிக்கு நீங்கள் வந்து தெஃப்ட்டுக்கு இல்லை டேமேஜுக்கு இதுக்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணலாம்.